அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இது நம் நாடு நம் கையில் சேனல். நம்ம தொடர்ந்து கருத்து கணிப்பு பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் என்னன்னு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் 8 தொகுதி இருக்குது. வாங்க எந்தெந்த தொகுதியில் யார் யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்திங்கன்னா ஆரணி தொகுதி. ஆரணி தொகுதி வந்து ஏடிஎம்கே கோட்டையாக இருக்குது. இந்த முறை அது திமுக பிடிப்பாங்களான்னு பார்ப்போம் வாங்க. இந்த முறையும் அது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன் கோட்டையை தன்வசமே வைத்துக் கொள்கிறார்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்திங்கன்னா செங்கம் தொகுதி. செங்கம் தொகுதி வந்து போன முறை திமுக ஜெயிச்சிருக்காங்க. இந்த முறை யார் ஜெயிப்பான்னு பார்த்தா இந்த முறையும் வெற்றி வாய்ப்பு திமுக வசமே உள்ளது. அடுத்து செய்யார் தொகுதி. செய்யார் தொகுதி கடந்த தேர்தலை தவிர்த்து அடுத்த 2 தேர்தலில் ஏடிஎம்கே கோட்டையாக இருந்துச்சு. கடந்த தேர்தலில் மாறுச்சு. இந்த தேர்தலில் யார் ஜெயிப்பான்னு பார்த்தா மீண்டும் தனது கோட்டையாக்கி கொள்கிறார்கள் திமுக. அடுத்து கலசப்பாக்கம். கலசப்பாக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டையாக இருந்துச்சு. போன முறை அது திமுக உள்ளே வந்தாங்க. மீண்டும் அது திமுக கோட்டையாக இருக்குமான்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இதில் ஜெயிக்கிறாங்க. அடுத்து கீழ்பெண்ணாத்தூர். கீழ்பெண்ணாத்தூர் வந்து திமுக வசமே மீண்டும் செல்கிறது. அடுத்து போலூர். போலூர் போன முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்தாங்க. இந்த முறை யார் ஜெயிப்பான்னு பார்த்தா திமுக ஜெயிக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு தொகுதியை திமுக வசம் செல்கிறது. அடுத்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வந்து தெரியும், அமைச்சர் ஏவா வேலு ஐயா அவர்களின் தொகுதி. அந்த தொகுதியில் இந்த முறை அவர் யார் ஜெயிப்பான்னு பார்த்தா மீண்டும் திமுக தான் ஜெயிக்கிறது. அடுத்து வந்தவாசி தொகுதி. வந்தவாசி தொகுதியும் கடந்த முறை திமுக ஜெயிச்சிருக்காங்க. இந்த முறை யார் ஜெயிப்பான்னு பார்த்தா இந்த முறையும் திமுக தான் ஜெயிக்கிறாங்க. ஓகே, திருவண்ணாமலை மேக்சிமம் திமுகக்கு ஆதரவாக இருக்கிறதே தெரியுது. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன்
நண்பா, இது இப்போ இருக்கிற கூட்டணியை வச்சு மட்டும் எடுத்த கருத்து கணிப்பு. இன்றைக்கி கூட்டணி மாறினா வெற்றி சதவீதம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே கைஸ், இன்றைக்கி திருவண்ணாமலை மாவட்டத்தை பார்த்துட்டோம். நாளைக்கு வேறு மாவட்டத்தில் பார்ப்போம். உங்களிருந்து விடைபெறுகிறது உங்கள் ஜெகதீஷ். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம், பாய் நண்பா.